ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பாபா பஜ்ரங்கி. தமிழ்நாட்டுல தாமரையை மலர வைக்கிறதுக்கான அவசியமும் தேவையும் வந்துருக்கு.
அதிமுகவோட கூட்டணியில இருக்கும். ஆமா, அதிமுக காரெல்லாம் ஏன் எதுக்கு என்னன்னு கேட்காம நம்ம பிஜேபி ஓட்டு போட்டுருவா. அப்படியே அதிமுக ஏதாவது எம்எல்ஏக்கள் வந்தால் கூட எடப்பாடி பழனிசாமி எப்படி அவ எல்லாரையும் அழைச்சிட்டு கூவத்தூர் ரெசார்ட்டுக்கு போய் ஆதரவு வாங்கினாரோ அதே மாதிரி அதிமுக எம்எல்ஏக்களை நாம வேற ஒரு ரெசார்ட்டுக்கு அழைச்சிட்டு போய் ஆதரவு வாங்கிடணும் அப்படின்னு நம்ம ஜி வந்து ஒரு பிளான் போட்டிருக்காரு. ஆமா ஆமா.
அப்படி தாமரை மலர்ந்தோடனே முதல் வேலையா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீட ஒழிச்சு போடணும். தேவர், வன்னியர், முதலியார் இவாளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா அவ கிட்ட எல்லாம் போய் நீங்கெல்லாம் ஆண்ட ஜாதிகள் அப்படின்னு பெருமை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவ மத்தது எல்லாத்தையும் மறந்து போயிட்டு பிஜேபிக்கு குத்திடுவா. அப்படி அந்த இடஒதுக்கீடை ஒழிச்ச கையோட உயர் ஜாதி ஏழைகளுக்கான 10% இடஒதுக்கீடை கொண்டு வந்துடணும் பாத்துக்கோ.